விண்ணக தந்தையின் திருவுளம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விண்ணக தந்தையின் திருவுளம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16 முதல் 18 வரை வாசிக்கிறோம். எப்பொழுது மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபம் செய்யுங்கள், என்ன நடந்தாலும் நன்றி சொல்லுங்கள். இதுவே இயேசு கிறிஸ்துவில் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம். மகிழ்ச்சியாயிருப்பதும் இடைவிடாமல் ஜெபிப்பதும் என்ன நடந்தாலும் கடவுளுக்கு நன்றி சொல்கின்ற மனோபாவம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால் அது தந்தையின் திருவுளத்தை நமக்குள் வைக்கப்பட்டதாக இருக்கிறது. தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற நாம் ஆயத்தப்படுவதாக இருக்கிறது. எல்லாவற்றும் மேலாக மத்தேயு 11:25 வாசிக்கிறோம். விண்ணரசின் மறைபொருளை ஞானிகளுக்கு விவேகிகளுக்கு மறைத்து சிறுவருக்கு வெளிப்படுத்தியதால் தந்தாய் நான் உம்மை புகழுகிறேன், இதுவே திருவுளம் என்று சொல்லுகிறார். ஆகவே விசேஷ ஞானத்தை கடவுள் தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். அது தந்தையின் திருவுளமாயிருக்கிறது. வெளிப்பாடுகளை கொடுக்கிறார், மறைப்பொருளை விளக்குகிறார், மறை ரகசியங்களை விளக்குகிறார். யாருக்கு? குழந்தைக்கு, குழந்தையின் மனநிலை உடையவர்களுக்கு. ஆகவே அத்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் கரங்களில் ஆசிரியை அடைந்து கொள்வோம். என்னைய தந்தையின் திருவுளம் நம் வாழ்வில் எல்லா நிலையிலும் நிறைவேற்றும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக.